Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி ரிவ்யூவாக நம்ம இன்னைக்கு இந்த சேனலில் பார்க்க போகிறோம். காய்ஸ், இன்னைக்கு SmackDown முடிஞ்சதுக்கப்புறமா WWEயும் ட்ரிபிள் ஏ ரெஸ்லிங் கம்பெனியும் சேர்ந்து நடத்துகிற வேர்ல்டு கொலாய்ட்ஸ் நடக்குது. அதோட ரிவ்யூவை இன்னைக்கு SmackDown முடிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ரிவ்யூவையும் நான் சொல்கிறேன், சரிங்களா? அதனால் ரெஸ்லிங் கிங்குடன் இன்னைக்கு தொடர்ந்து இணைந்திருங்க. சரி வாங்க, இன்னைக்கான ஃப்ரைடே நைட் SmackDown ரிவ்யூவை பற்றி பார்க்கலாம். முதல் முதலாக ரெஸ்லிங் கிங் தமிழுக்கு வந்திருக்கீங்களா? அந்த நண்பர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த லெவலுக்கு நம்ம வீடியோ போகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஷோ ஆரம்பித்த உடனே பீஸ்ட் அண்ட் கார்னர் ப்ராக் லெஸ்னர் தான் வராரு. ப்ராக் லெஸ்னர் இன்னைக்கு அட்ரஸ் டு ஜான்சினா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஜான்சனாவை போன வாரம் அட்டாக் பண்ணியிருந்தாரு. ரசல் பலுசால இவருக்கும் ஜான்சனாக்கும் மேட்ச் இருக்குது. அதை பற்றி பேசலாம்னு சொல்லிட்டு வரும்போது அந்த இடத்துக்கு ஆட்ருத் வராரு. இது பலருக்கும் ஷாக்கிங்காக இருக்கலாம். ஆனால் இதுக்கு முன்னாடியே இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு செகமெண்ட் நடந்திருக்குது. அதை ரீக்ரியேட் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க போல இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத ரெஸ்லிங் கிங் 2 சேனலில் நம்ம ஆல்ரெடி பேசியது தமிழ் அப்படிங்கிற டாப்பிக்கில் ஒரு வீடியோ போட்டுட்டோம். ஒருவேளை உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ரெஸ்லிங் கிங் 2ட செக் பண்ணி அந்த வீடியோவும் பார்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ ப்ராக் லெஸ்னர் ட்ரூத் எதுக்காக வந்தேன்னு கேட்கும்போது ஜான்சனா நீ அட்டாக் பண்ணலை, நான் அவனோட யங்கர் பிரதர், நீ அவனை எதுக்கு அட்டாக் பண்ண, அதை பற்றி விசாரிக்காததுக்காக வந்தேன்னு. ப்ராக் லெஸ்னருக்கு கன்ஃபியூஷன். அவர் கேட்குறாரு, நீ ஜான்சனோட யங்கர் பிரதர்னா அவனோட வயசு உனக்கு கம்மியாக இருக்கணும், ஆனால் டூ ஓல்டர், அதாவது நீ வந்து ஜான்சனோட வயசானவன், அப்போ எப்படி நீ அவனுக்கு யங்கர் பிரதராக இருப்பேன்னு. சரி அவருடைய ஓல்டர் பிரதர்னு வச்சுக்க, நான் தப்பாக சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா இன்னொரு வார்த்தை கேட்குறாரு, என்ன தெரியுமா, நீ வந்து எதுக்கு என்னுடைய சைல்ட்ஹுட் ஹீரோ அட்டாக் பண்ணேன்னு. அப்பவும் ப்ராக் லெஸ்னர் கன்ஃபியூஷன். என்ன சொல்கிறாருன்னா, நீ சைல்ட்ஹுட், அதாவது ஆட்ருத்துக்கு 10 வயசுன்னு வைங்களேன், நீ சைல்டுஹுட் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சனாவை சொல்கிற. அப்போது ஜான்சினா ஒரு வயசு தானே இருப்பான், உன்னை விட அவன் வயசு கம்மியானவன், அப்போ எப்படி அவன் உன்னுடைய சைல்டுஹுட் ஹீரோவாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தையை கேட்குறாரு. கரெக்டு தானேங்க, ஜான்சனா ரெஸ்லிங் பண்ணிட்டு இருக்காரு, இவருக்கு 10 வயசுனா ஓகே, ஜான்சனாவோடைய பெரிய ஆளு தானே ஆட்ருத்து, அப்போ எப்படி அவர் சைல்ட்ஹுட் ஹீரோவாக மாறுவார்? கண்டிப்பாக கிடையாது இல்லை. அதே மாதிரி அடுத்த வார்த்தை கேட்குறாரு ப்ராக் லெஸ்னர், சரி அவன் தம்பின்னு சொல்கிறியே எந்த முறையில் அப்படின்னு கேட்கும்போது எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே அப்பா அப்படின்னு சொல்றாரு. ஓ, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே அப்பாவா? ஆமாம், எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே அப்பா தான், ஆனால் அவரோட அப்பா வந்து வெள்ளை, என்னோட அப்பா வந்து கருப்பு. ஆட்ருத்து அழகாக சொல்கிறாருங்க, அவருக்கும் எனக்கும் ஒரே அப்பா, ஆனால் அவரோட அப்பா வெள்ளை, எங்கள் அப்பா கருப்பு. என்னத்தான் இது, ஒரே அப்பாவான், ஒரு அப்பா ரெண்டு கலரில் இருக்காராம்.
என்னத்தை சொல்ல. ஸோ ப்ராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா உன் பேர் என்னன்னு கேட்டார், ஆட்ருத்துன்னு சொன்னார். அதுக்கப்புறம் உன் பேர் என்னன்னு கேட்டார், ரான் கில்லர்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமும் உன் பேர் என்னன்னு கேட்குறாரு, நீ ஜான்சனோட பிரதர் தானே, அப்போது என் பேர் வந்து ட்ரூத்து சீனா அப்படின்னு சொல்கிறாரு. கடுப்பான ப்ராக் லெஸ்னர் சரி இதுக்கப்புறமா இவனை வச்சா சரிபடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான எஃப்ஐயை ஆட்ரத்துக்கு போட்டார். போட்ட போடுல நம்ம ப்ராக் லெஸ்னருடைய ஃபேண்டே கிழிஞ்சிருச்சுங்க. ஆனாலும் ப்ராக் லெஸ்னர் அதை நக்கலாக காட்டுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சாமி ஜெயின் பேக் ஸ்டேஜில் நான் இன்றைக்கி வந்து என்னோடய யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை ஓப்பன் சேலஞ்சிங் விட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது யார் வேணாலும் என்னோடய டைட்டில் சேலஞ்ச் பண்ணலான்னு. அப்போ அந்த இடத்துக்கு ரே ஃபீனிக்ஸ் வந்து நான் இன்றைக்கி வந்து ரெடியாக இருக்கிறேன், எனக்கு யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை நான் வாய்ப்பு தருவியாப்பா அப்படின்னு கேட்குறாரு. ஓகே, உனக்கு இது வாய்ப்பு தராமல் எப்படி இது ஒரு ஓப்பன் சேலஞ்சான அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள யுனைடெட் சாம்பியன்ஷிப் மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடக்க போகிறது. அதுக்கு முன்னாடி காய்ஸ் நான் ஆல்ரெடி சொன்னது தான், SmackDown following for the triple ஏயோடைய triple mania மாதிரி வேர்ல்டு குல் ஆஃப் நடக்க போகுது. ஆக்சுவலி அதுக்காக Triple H, Undertaker, Shawn Michael இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்மாக்டவுனுக்கு வரல, அவங்க வந்து வேர்ல்டு குலாட்ஸில் என்னென்ன பண்ணணும், எப்படிலாம் மேட்ச் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ட்ரிபிள் ஹெச் வந்து டபிள்யூ காட்டிலும் ட்ரிபிள் ஏ நல்லாவே கவனமாக குத்து குத்து பார்க்குறாரு போல இருக்குது. அதுக்கப்புறமா சோலோ சிக்காவா அவர் வந்து ஒரு ப்ரோமோ கட் பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி அவர் எப்படி வந்தார் டபிள்யூக்கு, அவர் வந்து பிளட் லைன்லேருந்து எப்படி ஒதுக்கப்பட்டார், பிளட் லைனை எப்படி லாஸ் பண்ணார், இப்போ my family tree அப்படிங்கிற ஒரு டீமை வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரம் தான் கிட்ட இருந்து பிரிஞ்சு போன யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை மீண்டும் வந்து நான் தக்க வச்சுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஐயா சோழநாதா, அதான் சாமி சைன் ஒவ்வொரு வாரமும் ஓப்பன் சேலஞ்சிங் ஓப்பன் சேலஞ்சிங் சொல்கிறாரு, பேசாமல் நீங்கள் அங்கே போய் சேலஞ்ச் பண்ணிடலாம்ல, சிம்பிளான ஒரு வார்த்தையை நான் கரெக்டாக சொன்னோம்ல. சரி, இப்போது நம்ம சாமி சைன் பார்த்தீங்கன்னா வந்துட்டார். சாமி சைனுக்கும் ராயல் ஃபீனிக்ஸுமான மேட்ச்சு. ஆக்சுவலி இது ஒரு ஃப்ரெஷ் மேட்ச்சு. இதுக்கு முன்னாடி சாமி சைனுக்கும் ரே ஃபீனிக்ஸுக்கும் எந்த விதமான மேட்சும் நடந்ததில்லை. உண்மையிலேயே சொல்லணும்னா இந்த யுனைடெட் சாம்பியன்ஷிப் இவங்க ரெண்டு பேருக்குள்ள மேட்ச் நடக்கலை அப்படிங்கிறதுனாலேயே ரொம்பவே விறுவிறுப்பாக கொண்டு போனாங்க. ஆக்சுவலி எனக்கு இந்த மேட்ச் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரே ஃபீனிக்ஸ் சாமி சைனுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. பட் இருந்தாலும் சாமி சைன் சமீபத்தில் தான் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெற்றிருந்தார். அதுக்குள்ளே தோப்பாரா மாட்டார். ஸோ அதனால் ரொம்பவே க்ளீனாக ரே ஃபீனிக்ஸை வீழ்த்தி தன்னுடைய யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை தக்க வச்சுக்கிட்டாரு. சாமி சைன் பார்த்தீங்கன்னா டைட்டில் வின் பண்ணியே 2 வாரம் தான் ஆச்சு. அதுக்குள்ளே சீனா கிட்ட ஒருக்கா, இப்போ ரே ஃபீனிக்ஸ்கிட்ட ஒருக்கான்னு சொல்லிட்டு 2 தடவை டைட்டிலை டிஃபெண்ட் பண்ணி தான் ஒரு சிறந்த யுனைடெட் சாம்பியன் அப்படிங்கிறத செகண்ட் வீக்கே நிரூபிச்சிட்டாரு. அக்கா ஜூலியா அக்கா, நீங்கள் சாமி சைனை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே பேக் ஸ்டேஜில் ஜூலியாவை தான் கட்டுறாங்க. ஜூலியா கியானா ஜேம்ஸ் கூட சேர்ந்து பேசிகிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு பி ஃபார்ம் வந்து போன வாரம் நீங்கள் பண்ண அட்டுழிங்கெல்லாம் பார்த்தோம், மிஷினை நீங்கள் பயங்கரமாக அட்டாக் பண்ணியிருக்கிறீங்க, சரி இதுக்கு பதிலடியாக எனக்கு இன்னைக்கு கியானா ஜேம்ஸுக்கு அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச் வேணும், இதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பி ஃபார்ம் கேட்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பி ஃபார்முக்கும் கியானா ஜேம்ஸுக்கும் மேட்ச் நடக்க போகுது. ஆனால் இவங்க மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடியே பி ஃபார்மை என்ட்ரன்ஸில் வச்சே பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிட்டாங்க.
பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறாங்க. ஆக்சுவலி கைஸ், நான் ஒரு சின்ன மிஸ்டேக் சொல்லிட்டேன். கியானா ஜாக்ஸ் கூட மேட்ச் கிடையாது, ஜூலியாக்கும் பி ஃபார்முக்கும் தான் மேட்ச்சு. இந்த மேட்ச்சில் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப மொக்கையாக கொண்டு போகிறாங்க. ஏன் இந்த வீக்லி வீக்லி பார்த்தீங்கன்னா ஜூலியா ஸ்டோரியில் மட்டும் இப்படி வீக்காக கொண்டு போகிறாங்கன்னு தெரில. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஜூலியா வின் பண்ணதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கியானா ஜேம்ஸ் வந்து பி ஃபார்ம் அட்டாக் பண்ணும்போது அந்த இடத்துல ஷாக்கிங்காக சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் மியாயம் வழக்கமாக வரும்போது ஏதாவது வெப்பனை கொண்டு வருவாங்கல்ல, இந்த தடவை ஒரு ஸ்டிக்கை கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்டிக்கை வச்சு ரெண்டு பேரையும் பயன்படுத்துகிறாங்க. அதனால ரெண்டு பேரும் பயந்து ஓடிட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் டீமாக ஜூலியாவையும் கியானா ஜேம்ஸையும் பார்த்து நெக்ஸ்ட் வீக் நாங்கள் உங்களை டாக் டீம் மேட்ச்சில் சண்டை போட வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காங்க. ஸோ மேபி நெக்ஸ்ட் வீக் இவங்களுக்குள்ள ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்கலாம். அதுக்கப்புறமா இந்த ஒயட் சிக்ஸ் டீம் இருக்கிறாங்கல்ல, அவங்க பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோ கட் பண்ணுறாங்க. ஆக்சுவலி போ டாலர்ஸ் தான் வந்து இன்றைக்கி ப்ரொமோ கட் பண்ணுறாரு. பார்க்கறதுக்கு அப்படியே ப்ரோ ஒயிட் அண்ணாத்த மாதிரியே இருக்கார்ல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் டீம் உங்களுக்குள்ளே விரிசலோட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பேசாமல் நீங்கள் வந்து எங்கள் கூட ஸ்டோரின்னு போகாமல், அதாவது டாக் டீம் டைட்டிலுக்காக ஆசைப்படாமல் உங்களில் சிறந்தவங்க யார் அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வம்புல துடுறாரு. யோ ஒயிட் சிக்ஸு, நீ என்ன வேலையாக பார்த்துட்டு இருக்க? ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் ஒரு அருமையான டீம், அதை பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு பார்த்தீங்களா. ஸோ அப்படியே பேக் ஸ்டேஜில் காட்டினா ட்ரூ மாக்கிண்டர் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்காரு. யோ ஃபிசிக்கலி பயங்கரங்க ட்ரூ மாக்கிண்டர். ஏன்னா இன்றைக்கி அவருக்கு ராண்டி ஆர்டன் கூட மெயின் ஈவெண்ட் ஆஃப் the ஸ்மாக்டவுனில் match இருக்குது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா தன்னை ஆயுத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறார். So Drew versus Randy Orton for the set for the tonight SmackDown main event அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயந்தான். இது சம்மர் ஸ்லாமுடைய rematch, Jade Cargill versus Tiffany Stratton. Actually இந்த மேட்செல்லாம் மெயின் ஈவெண்ட்டாக வச்சுருந்தாங்கன்னு வைங்களேன், நான் கண்டிப்பாக வந்து ஆக்சுவலி SmackDown சைடு ஒரு டைட்டில் மாறுது அப்படின்னா கண்டிப்பாக அதை மெயின் ஈவெண்ட்டாக வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது டைட்டில் மாறுது அப்படிங்கிறது நம்ம கணிச்சிடலாம். கண்டிப்பாக அதில் ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் டபிள்யூ வந்து இது மெயின் ஈவெண்ட்டாக வைக்கல. ஸோ மெயின் ஈவெண்ட்டில் வேற ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஸோ அதனால் இதில் டைட்டில் சேஞ்சிங் எதுவும் இருக்காது. எப்படி முடிக்க போகிறாங்கன்னு பார்த்தேன். நம்ம நினச்ச மாதிரி தான் நடந்திருக்குது. ஆக்சுவலி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வின் பண்ணலை. ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போட்டு கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே மட்டையாயிட்டாங்க. ரெஃபரி 10 வரை கவுண்டர் எண்ட் பண்ணி சரி ரெண்டு பேருமே வந்து எலும்பலை, சண்டை போட தயாராகலை, அதனால் இந்த மேட்சை வந்து நான் ட்ராப் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டாரு. இப்போ இந்த இடத்துக்கு நயா ஜாக்ஸ் வராங்க. யோ டபிள்யூ உனக்கு அறிவு இல்லை, உண்மையிலேயே செம்ம கடுப்பாகுதுங்க இந்த ஸ்டிஃப்னி ஸ்டேஷன் ஸ்டோரிலேண்டில் நயா ஜாக்ஸ் வர்றது. எத்தனை தடவை தான் நயா ஜாக்ஸுக்கும் ஸ்டிஃப்னிக்கும் ஸ்டோரி, எத்தனை தடவை, சை உண்மையிலேயே தாங்க முடியலைங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை நான் பரவாயில்ல, எத்தனை தடவை பார்த்தே வெறுத்து போச்சு. நயா ஜாக்ஸை தயவு செஞ்சு ரா பிராண்டு கண்டுபிடிங்க. SmackDown பிராண்டில் வச்சுக்கிட்டு டிஃப்னி நயா டிஃப்னி நயா டிஃப்னி மயா, ஐயோ முடியலடா சாமி. ஸோ ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அப்படியே செல்சி கிரீன் பேக் ஸ்டேஜில் SmackDown ஜென்ரல் மேனேஜர் நிக்கோடஸ் கிட்ட எங்கள் டீம் வந்து SmackDown டாக் டீம் டைட்டிலுக்காக ரெடியாக இருக்கும், ஸோ எங்களுக்கு டாக் டீம் டைட்டிலுக்கான வாய்ப்பு தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அலெக்சாவும் ஷார்லெட்டும் இன்றைக்கி வந்து வேர்ல்டு கிளாஸில் சண்டை போடுறதுக்காக போயிருக்கிறாங்க.
அதனால் இன்னொரு நாள் வந்து உங்களுக்கு டேக் டீம் டைட்டிலுக்கான வாய்ப்பு தாரேன், ஏமாத்தலப்பா கண்டிப்பாக தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சந்தோஷத்தின் உச்சிக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி அந்த இடத்துக்கு மிஸ்ஸு வந்து கேட்குறாரு, நாங்களும் வந்து டேக் டீம் டிவிஷனாக தான் இருக்கோம், இந்த டேக் டீம் டைட்டிலுக்கான வாய்ப்பை பற்றி ஒரு சில வாரங்களும் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கோம், அதை பற்றி எதுவுமே பேச மாட்டேங்கிங்களே, அதை எப்போ தருவீங்கன்னு கேட்கும்போது SmackDown ஜென்ரல் மேனேஜர் சொல்றாரு, சரி உனக்கும் வந்து நான் டேக் டீம் டைட்டிலுக்கான வாய்ப்பை தாரேன், இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்குது வேர்ல்டு கிளாஸ் நடக்கிறதுனால, ஸோ கண்டிப்பாக இன்னொரு நாள் வந்து நம்ம அதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இப்போது செல்சி ஸ்க்ரீனும் மிஸ்ஸும் ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்கிறாங்க, வழக்கமாக நிக்கோலஸ் வந்து நான் ஏதாச்சும் பேசணும்னு நினச்சாருன்னா பாத்ரூம் போகிற மாதிரி ஓடி ஓடி போயிடுவார், ஆனால் இந்த தடவை அப்படி ஓடாமல் நிற்கிறாரு, எதன் காரணமாக அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்ஸுக்கிட்ட கேட்குறாரு. மிஸ்ஸு சொல்கிறாரு, இன்றைக்கி அவர் பேம்பர்ஸ் போட்டு வந்துட்டாரு, அதனால தான் பாத்ரூமுக்கு ஓட மாட்டேக்காரு அப்படின்னு. கொழுப்பை பற்றியெல்லாம் மிஸ்ஸுக்கு. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா main event of the Friday night SmackDown, Randy Orton versus Drew McIntyre. Randy Orton பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ட்ரூ மாக்கின்டயரை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படிங்கிற கொலை வெறியில் வராரு போல இருக்குது. ஆனால் இன்னைக்கு முழுக்க முழுக்க ஃபிசிக்கலி பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணி பயங்கரமாக நம்ம ட்ரூ மாக்கின்டயர் தன்னை ஆயத்தப்படுத்தி ரெடி பண்ணியிருக்காரு. ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரியல. அதே மாதிரி பேக் ஸ்டேஜில் நம்ம ரைமஸ் ஸ்டேடியோ இப்போ வேர்ல்டு கிளாஸ் நடக்கிற அந்த அரினாவில் இருக்கிறாங்க. நான் இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கிளாஸ் பாதி முடிஞ்சிருச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு 8:55க்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா SmackDown 7:30க்கு முடிஞ்சதா, அதுக்கப்புறமா மறுபடியும் நான் ஸ்மாக்டவுனை பார்த்து ஒவ்வொன்றும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிரும். ஸோ அதனால் எனக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறதுக்கு லேட் ஆகுது. ஸோ இப்போ கரெக்டாக 9 மணி ஆக போகுது. ஸோ இந்த டைமில் வேர்ல்டு கிளாஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ரைமஸ் ஸ்டெரியோ இருக்கார்ல, அவர் பேசிகிட்டு இருக்கும்போது டாமினிக் மிஸ்டீரியோ வந்து சொல்கிறாரு, இன்றைக்கி நான் வந்து ட்ரிபிள் ஏவுடைய மெகா சாம்பியன்ஷிப்பாக மெயின் ஈவெண்ட்டில் விளையாட போகிறேன், இந்த மேட்ச்சில் நான் வெற்றி பெற்றுருவேன், வெற்றி பெற்றதுக்கப்புறமா அந்த டைட்டில் நீ தான் வந்து என்னோட இடுப்பில் கெட்டணும். ரேமஸ் ஸ்டெரியோ சொல்கிறார், ஓகே, ஒருவேளை நீ வந்து இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் ட்ரிபிள் ஏவுடைய ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிட்டேன்னா கண்டிப்பாக அந்த டைட்டில் நான் வந்து உன் இடுப்பில் கெட்டுறேன், உன் கையை ரைஸ் பண்ணி நீ தான் வெற்றியாளர் அப்படிங்கிறத காட்டுறேன்னு சொல்றாரு. ஃபின் பேலரும் பார்த்தீங்கன்னா எனக்கும் மேட்ச் இருக்குது, நீ கண்டிப்பாக இன்றைக்கி ட்ரிபிள் ஏ சாம்பியன் ஆகணும்னு சொல்லிட்டு வாழ்த்துறாரு. பேக் ஸ்டேஜில் சாமி சைன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஓப்பன் சேலஞ்சிங்கை பற்றி நெக்ஸ்ட் வீக் நான் கண்டினியூ பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது கார்மலைஸ் வராரு. நான் பாரு சாமி, நீ வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல சாம்பியனாக டிஃபெண்டிங்காக இருக்க, நெக்ஸ்ட் வீக் ஓப்பன் சேலஞ்சிங் சொல்கிறத நான் கேட்டேன், அந்த வாய்ப்படி எனக்கு தருவியா, என்னை முன்ன குட்டி மற்றவங்க வர்றதுக்கு முன்னாடி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், அதான் இந்த வாரமே கேட்குறேன்னு சொல்லும்போது சாமி சைன் ஓகே, நான் ஒரு ஓப்பன் சேலஞ்சிங் பண்ணுறேன், யார் வேணால் வரலாம், இப்போ அந்த ஓப்பன் சேலஞ்சில் மொத மொத கேட்டது நீ தான், நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ நெக்ஸ்ட் வீக் சாமி சைனுக்கும் கார்மலைஸுக்கும் பார்த்தீங்கன்னா யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு மேட்ச் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. மிஸ் கேட்குறாரு, எங்கே போன கார்மலோ, நான் ஒரு முக்கியமான விஷயமா எங்கெல்லாம் போயிருந்தேன், நீ எங்கே போயிட்ட, என்னை விட்டு ஏன் தனியாக போனேன், உன்ட்ட ஒரு 5 நிமிஷம் பேசலாமான்னு கேட்குறாரு. ஓகே, ஏதோ டைட்டில் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கேட்டுட்டு இருந்தது, நான் நினச்சது தான் நீ கேட்டே அப்படின்னு கேட்கும்போது நான் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பை சாமி சைன்ட்ட கேட்டால் அவன் அக்செப்ட் பண்ணிட்டான், நெக்ஸ்ட் வீக் நான் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறேன்னு சொல்றாரு. யோ என்னையா நினச்சிட்டு இருக்க, நான் வந்து டேக் டீம் டைட்டிலுக்காக SmackDown ஜெனரல் மேனேஜர்கிட்ட கேட்டு ஒத்துக்கிட்டு வந்தா நீ யுனைடெட் சாம்பியன்ஷிப்பாக அப்செப்ட் பண்ணிக்கிறேன்னு கேட்குறாரு. நான் பாரு மிஸ், நீ கோவப்படாத, நான் நெக்ஸ்ட் வீக் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிடுவேன், வின் பண்ணதுக்கப்புறம் நம்ம டேக் டீம் டைட்டிலுக்காக மோதுவோம், நம்ம டேக் டீமாகவும் இருப்போம், நான் சிங்கிள் டைட்டிலும் வின் பண்ணுவேன், நீ கொஞ்சம் கூலாரு அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்ஸை சமாளிக்காரு. ஸோ காய்ஸ், அதுக்கப்புறமா main event of the Friday night man SmackDown, Drew McIntyre versus Randy Orton. Already Drew McIntyre வந்துட்டாரு அப்படிங்கிறத சொல்லிட்டோம். அடுத்தது ராண்டி ஆர்டன் வராரு. எப்பா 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 எப்பா, ரசிகர்கள் மத்தியில் ராண்டி ஆர்டனுக்கு என்ன வரவேற்புப்பா. அண்ணன் தலைவன் ராண்டி ஆர்டன் ரிங்குக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே ராண்டி ஆர்டனுடைய பாட்டை பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அண்ணன் மேலே பிரியம் போல இருக்குது. ட்ரூ மாக்கின்டயர் கிட்டத்தட்ட ராண்டி ஆர்டனுடைய மண்டையை இந்த மேட்சில் உடச்சி விட்டார், மண்டையில் அடிச்சு அடிச்சுன்னு. இதில் செம்ம டென்ஷன் ஆகிட்டார் ராண்டி ஆர்டன். எப்படியாவது இவனை வந்து நம்ம சோழியை முடிக்கணும்னு சொல்லிட்டு பல விதத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரூ மாக்கின்டருக்கு ஆர்கேஓ போட பார்க்குறாரு. ஆனால் ஆர்கேஓ வந்து மிஸ் ஆகுறாரு, ஆர்கேஓக்கு கிக் அவுட் பண்ணுறாரு. சரி, இதுக்கப்புறமா சரிப்படாது, தடை செய்யப்பட்ட பன் கிக் மூவ் இருக்குல்ல, அதை போட்டு தான் நம்ம ட்ரூ மாக்கின்டருடைய கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாரு. ஆக்சுவலி பன் கிக் போடும்போது ரெஃபரி இதெல்லாம் போடக்கூடாது, இது வந்து பேன் செய்யப்பட்ட மூவ், தடுத்து தடுத்து பார்க்காரு. ஆனால் ஒரு கட்டத்தில் ராண்டி ஆர்டன் பன் கிக் போடுறதுக்கு ட்ரூ மாக்கின்டருக்கு ட்ரை பண்ணும்போது அதுலேருந்து எஸ்கேப் ஆகிட்டார். ஸோ கிட்டத்தட்ட ரெஃப்ரி அடிக்கிற மாதிரி போனாரா, ஸோ ரெஃப்ரி வந்து சேஃப் ஆகிட்டார். ஆனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட ட்ரூ மாக்கின்டயர் ராண்டி ஆர்டனுக்கு கிளைமோர் போட்டு 1 2 3 எஸ் இந்த மேட்சோடைய வெற்றியால் ட்ரூ மாக்கின்டயர் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ராண்டி ஆர்டனை வீழ்த்தி சக்ஸஸ்ஃபுல்லி வின் பண்ணிட்டாரு. சரி, வின் பண்ணிட்டு விட்டாரா? விடலையே. நான் உன்னை அட்டாக் பண்ணுவேன்னு சொல்லிட்டு கோடி ரோட்ஸுக்கு எப்படி கமெண்ட்ரி டேபிள் கிட்ட வச்சு ஒரு கிளைம் ஓவர் போட்டாரோ அதே கிளைம் ஓவரை ட்ரை பண்ணும்போது இந்த இடத்துக்கு கோடி ரோட்ஸ் வந்துட்டார். கோடி ரோட்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாதத்துக்கு அப்புறமா SmackDown சைடு ரிட்டர்ன் ஆயிருக்கிறாரு. படம்லாம் நடிச்சிட்டு வந்துட்டார் போல தலைவன். படம்லாம் நடிச்சிட்டாரு, அப்பாவாயிட்டாரு. சரி, அதுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தார். இப்போ மீண்டும் வந்துட்டார். ட்ரூ மக்கின்டரை பயங்கரமாக அட்டாக் பண்ணி, ட்ரூ நீ வந்து ஏன் கூட சாம்பியன்ஷிப்பாக மோதணும்னு ஆசைப்பட்ட, நான் சிறிய பிரேக் எடுத்தேன், இப்போ I am come back, நான் இப்போ ரெடியாக இருக்கிறேன், என்னுடைய சாம்பியன்ஷிப்பை நான் ரசல் பலூசால உனக்கு அகேன்ஸ்டாக டிஃபெண்ட் பண்ணுறேன், ரசூல் பலூசால உனக்கும் எனக்கும் மேட்ச் இருக்குது, it's official அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இதோட இன்றைக்கி ஸ்மாக்டவுனும் முடிஞ்சிருச்சு. காய்ஸ், SmackDown முடிஞ்சிருச்சுன்னு விட்டுறாதீங்க. அடுத்து வேர்ல்டு கொலாட்ஸ் WWE YouTube சேனலில் லைவாக ஓடிக்கிட்டு இருக்குது, பாருங்கள். அதோட ரிவ்யூவை நான் அடுத்தது சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மைக்கை வீட்டிலே வச்சுட்டேன்ப்பா, அதான்.